mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
நம்முடைய பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்கள் வாழ்த்துரை வணங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. தெய்வத்திரு என்னுடைய குருநாதர் தெய்வத்திரு முத்தூர் ராமசாமி ஐயா அவர்களை வணங்கி இந்த ஆறுபடை ஜோதிட திருவிழா நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையத்தின் தலைவர் திரு மூந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், செயலாளர் லோகநாதன் ஐயா அவர்களுக்கும், இந்த நிர்வாக குழுவில் பணியாற்றுகின்ற அனைவருக்கும், மேலும் இந்த கருத்தரங்கில் தலைமை மேடையில் வீற்றிருக்கும் ஜோதிட பெரியோர்களுக்கும், இந்த கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆறுபடை ஜோதிட திருவிழாவானது 3 நாட்கள் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. தற்பொழுது முதல் நாள் நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை மூந்தர் முரளி ஐயா அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கண்டிப்பாக அவருக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு நல்ல வழியை, நல்ல உயர்வை நிச்சயமாக வருங்காலங்களில் கொடுக்கும் என்று கூறி, மேலும் இந்த நிகழ்வில் ஜோதிட புத்தகம் வெளியிட்ட மதிப்பிற்குரிய மூந்தன் முரளி ஐயா அவர்களுடைய ஜோதிட விடிவெள்ளி புத்தகம் சிறப்பாக வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல ஜெகநாதன் ஐயா அவர்கள் எழுதிய 27 நட்சத்திர தூண்கள் புத்தகமும் சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல மாரியம்மன் வரலாறும் அதன் வழிபாட்டு முறைகளும் பயன்களும் என்ற புத்தகமும் சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. மேலும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் ஒரு சிறப்பான ஆண்டு விழா மலர் ஒன்றும் சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. மேலும் மதிப்பிற்குரிய சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் எழுதிய ஆதிகால பரிகாரங்கள் என்ற புத்தகமும் சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்று ஒரு சிறு தலைப்பாக வாழ்த்துறை வழங்கிட்டு ஒரு சிறு தலைப்பு பேச சொன்னாங்க. எப்ப வந்தாலும் ஒரு சிறு தலைப்பு நம்ம வந்து பேசணும். பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய ஜாதக கட்டம் அப்படிங்கிறது 12 ராசி கட்டம், அனைவரும் அறிந்த விஷயம். இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பெடுக்கிறவங்க குறிப்பெடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் காற்று ராசிகள் என்று சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன யோகத்தை தரக்கூடிய கிரகம் எது இருக்குன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா யோகத்தை தரக்கூடிய கிரகம் எந்த கிரகம் இருக்குன்னு வந்து பாருங்க. பொதுவா அந்த கிரகத்திற்குண்டான, அதாவது அந்த பாவகத்தில் உள்ள அந்த கிரகத்திற்குண்டான உச்சரிப்புகளை, தமிழ் உச்சரிப்புகளை நீங்கள் உச்சரித்து வருகின்ற பொழுது கிரகத்துக்குன்னு ஒரு பாடல் இருக்குது, நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பாடல் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்று நடப்பது என்னங்கன்னா ஆறுபடை திருவிழா. ஆறுபடைன்னு வந்துட்டாலே முருகப்பெருமான் வந்துருவார். அப்போ நீங்க பொதுவா நீங்க வாழற இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னங்க, தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ பொதுவா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் சமஸ்கிருத பாடல்கள் தான் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? தமிழ் பாடல் யாருக்காவது தெரியுமா? 9 கிரகங்களுக்கும் தமிழ் பாடல், அதாவது ஒவ்வொரு கிரகத்திற்கும் தமிழ் பாடல் இருக்குதுங்க. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்ப ராசியில உங்க ஜாதகத்துல யோகத்தை கொடுக்கக்கூடிய எந்த கிரகம் அமர்ந்திருக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய பாடல்களை, உச்சரிப்புகளை தமிழ் வழியில் நீங்கள் உச்சரித்து வணங்கினால் கண்டிப்பாக முருகப்பெருமான் ஆசியால் ஒரு உயரிய ராஜயோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இப்ப தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் இல்லைங்களா? அப்ப தமிழில் உச்சரிக்கும் பொழுது அதற்கான பிரதிபலன் உங்களுக்கு உண்டு. அப்ப முதல்ல தமிழ் பாடல்கள் என்ன அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேங்க. சோ இத நீங்க பின்னால கேட்டுக்கலாம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தமிழ் பாடல்.
உங்க ஜாதகத்துல ஒரு சூரிய பகவான் ஒரு சுபகிரகமாக வந்து ஜாதகத்தில் மிதுனம், அதே போல துலாம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கும்பம், இந்த ராசிகள்ல சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் சுபகிரகமாக அமர்ந்து அந்த இடத்தில் இருந்தால் இந்த சூரிய பகவானுடைய ஸ்லோகங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த தமிழ்நாட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலன்கள் நடக்கும். சரிங்களா? அதனால அந்த சொல்லிடுறேங்க என்ன ஸ்லோகன்னு. சூரிய பகவானுடைய துதி, நீங்க இதை மெதுவா கேட்டுக்கோங்க. தமிழ் பாடல். உலகத்தின் இருளை போக்கி ஒளியினை வழங்கும் தேவே, பலருமே தொழுது போற்றும் பகலவாருள் வழங்க, குலவிடும் வாசித்தேரில் குதிரைகள் ஏழு பூட்டி உலாவரும் மாதவானின் உயர்கலல் போற்றி போற்றி. இது வந்து சூரிய பகவானுடைய துதிங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு துதி இருக்குது. உங்க ஜாதகத்துல சந்திர பகவான் யோகாதிபதியாக வந்து மிதுனம், துலாம் அல்லது கும்பராசிகளில் இருக்கும் பொழுது சந்திர பகவானுடைய அந்த தமிழ் உச்சரிப்பை வந்து பாடுங்க. கண்டிப்பாக சந்திர பகவானுடைய பூரண அருள் கிடைக்கும். சந்திர பகவானுடைய துதிங்க. பார்க்கடல் கடைந்த போது பட்டொளி கதுவத் தோன்றி போற்றுவோர் தொழவே நிற்கும் பொன்மய சோமதேவா, ஏற்றமும் உடைய கோவே இமகிரி வளமாய் வந்து ஏற்றமும் நல்கும் சோமதேவனே போற்றி போற்றி. இது வந்து சந்திர பகவானுடைய துதிங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் லக்ன சுபராக வந்து மிதுனம், துலாம், கும்ப ராசிகளில் இருந்தால் இந்த செவ்வாய் பகவானுடைய துதியை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய துதி, அதாவது இந்த செவ்வாய் பகவான் துதி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்க பாடுங்க, கண்டிப்பா ஒரு தைரிய வீரியம் கிடைக்கும். சரிங்களா? செவ்வாய் பகவானுடைய துதி. சொல்லுக்கு உரிமை நல்கி தைரியம் ஆண்மை வீரம் நல்லவை அனைத்தும் நல்கி நலிவெல்லாம் போக்கி வைக்கும் வல்லதோர் சக்தி கையில் வைத்துமே அருள் வழங்கும் அல்லல்கள் தமையகற்றும் அங்காரகா போற்றி போற்றி. இது வந்து செவ்வாய் பகவானுடைய துதி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவானுடைய துதி. ஜாதகத்தில் புதன் பகவான் சுபகிரகமாக வந்து மிதுனம், துலாம், கும்பத்தில் இருந்தால் என்ன துதி அப்படின்னு பார்த்துக்கோங்க. திங்களின் சுதனே தேவா சுகமெல்லாம் வழங்கும் நேயா, தங்கிடும் ஞான விஞ்சை தமர்களுக்கு அருளும் கோவே, எங்கிலும் சாந்தம் கொண்டு ஈடிலா புலவனான மங்கள புதனாம் தேவன் மலரடி போற்றி போற்றி.
இது செவ்வாய் புதன் பகவானுடைய துதிங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய துதி. ஜாதகத்தில் குரு பகவான் சுபராக வந்து மிதுனம் துலாம் கும்பத்தில் இருந்தால் இந்த துதியை பாடுங்க, கண்டிப்பாக குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். வேதநூல் தர்மசாஸ்திரம் மேன்மையை அறிந்தோனாகி சாதனையால் கற்பகத்தனி நாட்டின் இறைவனாகி ஜோதியாய் குருவுமாகி சொர்க்கத்தை மண்ணில் நல்கும் ஆதியாம் குருவே நின் தாள் அடைக்கலம் போற்றி போற்றி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பலமாக இருந்து மிதுனம் துலாம் கும்பத்தில் இருந்தால் இந்த சுக்கிர பகவானுடைய துதியை பாடுங்க. பிருகுவின் சுதனேயானான் பேரரக்கரின் குருவாய் மண்ணில் தருகின்ற மலையுமாகி அதை தடுப்பவன் தானேயாகி கருவென விளங்கும் சாத்திரம் கற்றவன் தானுமான பெரியவன் சுக்ராச்சாரி பொன்னடி போற்றி போற்றி. அடுத்து தர்மத்தின் தலைவன் சனி பகவானுடைய துதிங்க. ஜாதகத்தில் சனி பகவான் மிதுனம், மறுபடியும் சொல்றேங்க, மிதுனம் துலாம் கும்பத்தில் இருந்தால் சனி பகவானுடைய துதியை பாடுங்க, கண்டிப்பா பலன் கொடுப்பார் சனி பகவான். வள்ளலாய் கொடுமை செய்யும் மன்னனாய் எவர்க்கும் செல்வ அள்ளியே கொடுப்போனாகி அனைவரும் துதிக்க நின்று தெல்லிய தேவர் மூவர் தெளிந்திட நடுங்க வைக்கும் கள்ளமில் சனிச்சரண் கழல்கள் போற்றி போற்றி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்துடைய கதாநாயகன் ராகு பகவானுடைய துதி. ஜாதகத்தில் ராகு பகவான் நான் சொன்ன ராசிகளில் சிறப்புடன் அமர்ந்திருக்கின்ற ராகு பகவானுடைய துதியை பாடுங்க, கண்டிப்பா ராகு பகவான் பலம் கொடுப்பார். அமுதத்திற்காக தான் சிரம் அற்ற போதும் விமனனால் வரமும் பெற்று வியத்தகு பலமும் பெற்று வெம்மை செய் கதிரோன் திங்கள் வெருண்டிடச் செய்யவல்ல செம்மை செய் ராகுதேவன் திருக்கழல் போற்றி போற்றி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான், மோட்சக்காரகன் கேது பகவானுடைய துதி. ஜாதகத்தில் கேது பகவான் நான் சொன்ன ராசிகளில் இருந்தால் கேது பகவானுடைய துதியை பாடுங்க. வானவர் நடுவில் நின்று பார்க்கடல் அமுதமுண்டு தான் சிரம் மற்ற போதும் தனிச்சிரம் உடைய கேது வானமீல் தன்னிதழில் வளர் அரசு ஆனதேவன் தென்கமல் கேதுதேவன் திருக்கழல் போற்றி போற்றி. சோ இந்த துதிகளை நீங்க பாடுங்க. உதாரணமா சொல்ல போனோம்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய ஜாதகத்தில் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாம் அதிபதி யாருக்கெல்லாம் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றதோ, நிறைய பேர் ஜாதகத்தில் இருக்கும், ரெண்டாம் அதிபதி யாருக்கெல்லாம் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் இந்த துதியை நித்தமும் சொல்கின்ற பொழுது கண்டிப்பாக உறுதியாக வருமான ரீதியான உயர்வுகள் ஏற்பட்டே தீரும்.
அதிலையும் அந்த மூன்றாவது இடம் காற்று ராசியாக இருந்துவிட்டால் 100% இல்லைங்க, 200% நன்மைகள் நிச்சயமாக வந்து சேரும். பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் தமிழ் மொழியில் ஸ்லோகம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா யார் கொடுக்கறாங்களோ இல்லையோ முருகப்பெருமான் கண்டிப்பா கொடுப்பாரு. இது சத்தியம், நித்தம் சத்தியம். சரிங்களா? சரிங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சோ எல்லோரும் வந்து இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய புத்தகங்களை வந்து வெளியிட்டாங்க. அடுத்த வருடம் ஐயா மேடையில சொல்லிக்கிறேன், அடுத்த வருடம் இதே மேடையில வந்து ஒரு புத்தகம் வெளியிட போறாங்க. அந்த புத்தகத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கரணநாதனுடைய பாவக இயக்கம். கரணநாதனுடைய பாவக இயக்கம் சொல்லிட்டுங்க. 12 லக்னத்திற்கும் இந்த கிரகம் இந்த இடத்தில் இருந்தால் இந்த கரணநாதனுடைய ஆக்டிவேஷன் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மோசமான திசாபுத்தி இருந்தாலும் சரி, அத்துணை விதமான திசாபுத்தி தோஷங்களும் நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்க்கையில இந்த கரணநாதனுடைய ஒரே ஒரு இயக்கம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களை வெற்றியடை செய்யும் வகையில இந்த புத்தகம் வந்து எழுதிட்டு இருக்கிறேங்க. இந்த புத்தகம் அடுத்த வருஷம் உங்க கையில் இருக்கும். அந்த ஒரு புத்தகம் போதும், உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்க வெற்றியை பெறக்கூடிய புத்தகமாக அந்த புத்தகம் இருக்கும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய மதிப்பிற்குரிய மூந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இப்பொழுது முதல் ஏவி ஆறுபடை ஜோதிட திருவிழாவில் ஒரு சிறப்பு செய்தவர்களுக்கோசரம் ஐயா அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு விருது இப்பொழுது ஏவி ஒளிபரப்பாக இருக்கிறது.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. இளம் வயதில் இருந்து ஜோதிடத்தின் மேல் அளவு கடந்த காதல் கொண்டவர். தனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கி அது சிறப்பான முறையில் செய்து கொண்டு வரக்கூடிய நபர். ஜோதிடத்தில் இப்படித்தான் பலன் சொல்ல வேண்டும், இதுதான் நடக்கும் என்பதனை ஒவ்வொரு நாளின் உடைய கால கண்ணாடி போன்று சிறப்பான முறையில் ஒரு உத்வேகத்தையும் ஒரு காரணத்தையும் சொல்லி விளக்கத்தை கொடுக்கக்கூடியவர். எந்த ஒரு நாளும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இந்த காரணத்தினால்தான் நடைபெறும் என்பதனை உறுதியிட்டு கூறக்கூடிய நபர். நட்சத்திரங்களை பற்றி துல்லியமாக சொல்லக்கூடியவர். மூத்த ஜோதிடர் போன்று பல ஜோதிட பாடல்கள் பாடக்கூடியவர். ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் சிறப்பான விளக்க பாடலை சொல்லி மற்றவர்களை அசத்தி கொண்டு இருக்கும் சிறு வயது ஆக இருந்தாலும் பல வகையில் அனுபவம் பெற்ற ஜோதிடர்கள் போன்று சேவைகள் செய்து கொண்டிருப்பவர்.
பல ஜோதிட சங்கத்திற்கு உதவிகளும் நலிந்த ஜோதிடர்களுக்கு உதவிகளும் தொடர்ந்து மகத்தான சேவை செய்து கொண்டு வரும் என்னுடைய நண்பர் ஈசன் ஜோதிட நிலையத்தின் நிறுவனர் உயர் திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு ஜோதிடத்துறையின் திரிகலா ஞானி என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு நம்முடைய பொன்னையா சுவாமி அவர்கள் சந்தன மாலை அணிவித்து கௌரவிப்பார். மற்றும் ஜோதிடத்துறையின் சிறப்பாக பணியாற்றிய நமது ஐயாவிற்கு ஜோதிடத்துறையின் திரிகால ஞானி என்ற பட்டத்தையும் பொன்னையா சுவாமிகள் அவர்கள் வழங்குகிறார். தங்களுடைய கரகோஷத்தை எழுப்பி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி.ஏ. முகுந்தன் முரளி.